இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இன்றைய ஆவிக்குரிய சிந்தனைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இப்போதும் ஒரு பாடலுக்கு பின்பு உங்கள் சிந்தையை தெளிவிக்கும் ஆவிக்குரிய செய்தியை கேட்கலாம்.
யெகோவா ஈரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானேன். யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
தன்னுடைய தழும்புகள் மூலமாய் நம்மை குணமாக்குகிற இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். நம்முடைய மீறுதல் நிமித்தம் இயேசு காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இயேசுடைய கரங்களிலே தழும்புகளை பார்க்க முடியும். இன்றும் அந்த தழும்புகள் உண்டு. எதற்காக அந்த தழும்புகள்? ஏன் எல்லோருக்கும் இயேசு சிலுவையில் அறையப்பட்டது தெரியும். எதற்காக அறையப்பட்டார்? நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக மீட்பு உண்டாகும்படியாய் தன்னையே பலியாய் கொடுத்தார். அவருடைய தழும்புகள் இன்றும் இருக்கிறதே. ஒருவேளை ஒரு மனிதனுடைய சரீரத்தில் தழும்புகள் இருக்கும் என்று சொன்னால் படிக்கிற பிள்ளைக்கு அடையாளம் கேட்பார்கள். கையிலே எங்கேயாவது இருக்கிற தழும்புகளை காண்பி என்று சொல்லி அந்த டிரான்ஸ்பர் சர்டிபிகேட் மாற்று சான்றிதழ் எழுதும் பொழுது அதிலே குறிப்பிடுவார்கள், இவருக்கு இவர்தான் என்று கண்டுபிடிப்பதற்காக இந்த சரீரத்தில் அந்த கையிலே இந்த பகுதியிலே ஒரு காயப்பட்டதோ அல்லது வெட்டுப்பட்டதோ ஏதோ ஒரு தழும்பு, ஒரு காரியம் ஏதாவது ஒன்று இருக்கும், அதில் அடையாளமாக இருக்கும். ஆனால் இயேசுடைய கரங்கள் கால்களிலே இன்றைக்கும் ஆணிகள் அடித்த தழும்புகள் அப்படியே இருக்கிறது. காரணம், ஏதோ அன்றைக்கு சிலுவையில் அறையப்பட்டதற்கு அடையாளம் என்று சொல்வதை காட்டிலும் அந்த தழும்புகள் இன்றைக்கு நமக்கு சுகத்தை கொண்டு வருகிறது, அதிலே ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிறது. அதுதான் உண்மை. வேதம் அதைத்தான் சொல்கிறது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்பு நம்மை குணமாக்குகிறதாம். அது எப்படிப்பட்ட நோயாக இருக்கலாம், பாவத்தினால் வந்த நோயாக இருக்கலாம், சாபத்தினால் வந்த நோயாக இருக்கலாம், பிசாசின் காரியங்களினால் வந்த நோயாக இருக்கலாம், பொல்லாத மந்திரவாத காரியங்களினால் வந்த வியாதியாக இருக்கலாம். இந்த தழும்பு நிறைந்த கரம் தொட்டால் போதும், சுகத்தை அது கொண்டு வந்து விடுமா. அதைத்தான் சொல்லுகிறது. இயேசு பூமியில் இருந்த நாட்களும் அதுதானே. அவர் தொடுகிறார், யாரையெல்லாம் தொட்டார்களோ அங்கு சுகம். அப்படிப்பட்ட வல்லமை அவருடைய கரங்களிலே சரீரங்களில் வல்லமை பாய்ந்து போனது.
இன்னைக்கு இயேசுவின் தழும்பு நிறைந்த கரத்தின் தொடுதலை நாம் உணர்ந்திருக்கிறோமா? இந்த விசுவாசத்துக்குள் நாம் கடந்து வந்திருக்கிறோமா? அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி இது எழுதியிருக்கிற இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை மருத்துவத்தால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் அவருடைய தழும்பு நிறைந்த கரம் குணமாக்கும் என்று வேதம் சொல்லுகிறதே என்று சொல்லி விசுவாசித்து அதை அறிக்கை பண்ணி பாருங்க, அற்புதங்கள் நடக்கும். சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த டெங்கு ஜுரம் வரும்பொழுது இந்த பிளேட்லெட் பயங்கரமா குறைந்தால் அதை டக்குன்னு கூட்டுவதற்கு இன்றைக்கு பிளட் ஏற்றுவது போல அதையும் ஏற்றிவிட முடிகிறது. அன்று கிடையாது. அது ஏதாவது தண்ணீர் ஆகாரம் உள்ளே போனால் தான். ஏனென்றால் அது வரும்பொழுது தண்ணீர் குடித்தாலும் வாந்தி பண்ணிவிடும். அதற்கு மருந்தை கிடையாது. தண்ணீர் ஆகாரம் உள்ளே போய் எல்லாம் வெளியேற வேண்டும். அப்பொழுது ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு சின்ன பையனை அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. டெங்கு ஜுரம் கண்டுபிடித்து விட்டார்கள். ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் அவனுக்கு பிளேட்லெட் குறைந்து கொண்டே போகிறது. அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. குறித்த நேரம் வந்தது, இரவாகிவிட்டது. டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள், இனி எங்களால் காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் இது ஸ்டாப் ஆகல. ரெண்டாவது பெரிய பிரச்சனை, அவன் இன்டேக் தண்ணீர் கூட அவனால் குடிக்க முடியவில்லை. குடித்த ஒரு சொட்டு கொஞ்சம் தண்ணீர் போனால் அதை வாந்தி பண்ணி விடுகிறான். ஆனால் என்ன செய்வது என்று டாக்டர்கள் கைவிட்டார்கள். இன்டேக் உள்ள தண்ணீர் குடிக்கிறானா பாருங்கள், அதற்கு பெற வேண்டுமானால் யோசிக்கலாம் என்று சொல்ல. பிளேட்லெட் கூட்டுவதற்கான வேறு வாய்ப்புகளும் இல்லை. பையனுடைய பெற்றோர்கள் அழுது கொண்டே இருக்கிறார். அந்த மருத்துவமனையில வெளியே நின்று அழுது கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அங்கு போய் சரி என்ன பண்ணதான் பையனும் பரிதாபமாக முழித்துக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது அங்கு ஒரு ஜெபிக்கும் ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. ஜெபிக்கும் பொழுது இந்த வார்த்தை சொல்லி ஜெபிக்கிறார்கள். எப்படி? ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்துல உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே, அதை நினைத்தர் அந்த தழும்பு நிறைந்த கரம் தொட்டு என் மகனை சுகமாக்கட்டும், மரண பிடியிலிருந்து தூக்கி கொண்டு வாருங்கள் சொல்லும் பொழுது சொல்லிவிட்டு போனாலும் அந்த பையனுக்குள் அந்த வார்த்தை ஆழமாய் பதிந்தது. என்ன சொல்லுகிறான்? இவன் படுத்திருக்கும் பொழுதே சாப்பிட முடியவில்லை, மரித்து விடுவோம் என்று தெரிந்துவிட்டது. என்ன செய்ய பொண்ணு புரியவில்லை. திரும்ப திரும்ப அவன் சொல்லுகிறான் அந்த வசனத்தை சொல்லி, இயேசுவின் தழும்புகளால் நான் குணமாகுகிறேன், இயேசுவின் தழும்புகள் என்னை குணமாக்க முடியும், அவருடைய கரங்களில் இருக்கிற தழும்புகள் என்னை தொடுவதாக, கால்களில் ஆணி அடிக்கப்படும் போது தழும்புகளை ஏற்றுக்கொண்டாரே, சரீரம் முழுவதும் பாடுகளை எனக்காக ஏற்றுக்கொண்டாரே, அதன் மூலமாய் வல்லமை புறப்பட்டு வந்து என்னை தொடட்டும் சுகமாக்கட்டும் சொல்லி திரும்ப திரும்ப அதை அறிக்கை பண்ணி கொண்டே இருந்தானா. என்ன நடந்தது திடீரென்று சொல்லை அவன் தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான். கொடுக்கிறார்கள். அது வாந்தி பண்ணவில்லை. உடனே ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க கொடுக்க நன்றாக குடிக்க ஆரம்பித்தான். வேகமாக எவ்வளவு குடித்தாலும் அந்த ஏற்றதை சரீரம் ஏற்றுக்கொண்டது. உடனே பார்க்கும்போது காலையிலுக்குள்ளே அவனுக்குள்ள பெரிய மாற்றம். டாக்டர் வந்து பார்க்கிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள். திருப்பி பார்க்கும்போது நன்றாக அவன் ஒரு மாற்றம் வந்ததினாலே காலை அவன் சரி பிழைத்துக்கிட மாட்டான்னு சொன்ன அந்த பையன் அடுத்த நாள் சாயங்காலமே வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுகிறான். பிளேட்லெட் ஏறிவிட்டது, இனி பிரச்சனைகளை நீங்கள் வீட்டில் போய் பார்த்துக் கொள்ளுங்கள். பாருங்கள், ஒரு சிறு பையனுடைய அறிக்கை, இயேசுவின் தழும்புகளால் நான் குணமாவேன், அந்த தழும்புகள் என்னை குணமாக்க வல்லது. ஒரு பலவீனத்தோடு இருக்கலாம், இயேசுவின் தழும்புகளில் இருக்கிற வல்லமை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். தழும்பில் இருக்கிற சுகமாக்குகிற காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் அதை அறிக்கை செய்து அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைக்குள் கொண்டு வரும் பொழுது அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, தழும்பு நிறைந்த கரத்தினாலே நீர் சுகமாக்குகிற தேவன். அதோடு மட்டுமல்ல, தழும்புகளால் குணமாகிறோம் சொன்னது போல நீர்ப்பட்ட தழும்புகள், காயங்களில் ஏற்பட்ட தழும்புகளை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. கைகளில் ஆணிகள் அடிக்கும் பொழுது அப்பா காயம் ஏற்பட்டது. அதோடு மட்டுமல்ல, இன்றும் அந்த தழும்புகள் இருக்கிறது. அந்த தழும்புகளால் இந்த நாளிலும் யார் யார் மருத்துவமனையிலோ அல்லது வீட்டிலோ முடியாத சூழ்நிலை இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களை தொடுவீராக. மருத்துவம் கைவிடலாம், மருந்து கைவிடலாம், மனிதர்கள் கைவிடலாம், எதுவாக இருந்தாலும் தொட்டு சுகமாக்கும். வாழ்க்கை முழுவதும் இந்த பலவீனம் இருக்கும், வாழ்க்கை முழுவதும் இந்த வியாதி இருக்கும், இந்த மருந்து தான் சாப்பிடணும், அது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒருபோல அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒவ்வொரு நாளும் இப்படி இருக்கிறதே என்று சொல்ல நிலைமையில இருக்கிறவர்களையும் தொட்டு சரீரம் பூரண சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும். அது சுகராக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம் அப்பா, எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும், பிசாசின் மூலமாக அனுப்பப்பட்ட வந்த வியாதியாக இருந்தாலும் இப்பொழுது தழும்பு நிறைந்த கரம் தொட்டு அந்த பிசாசின் வல்லமையை முறிக்கட்டும் அப்பா. ஒருவேளை சாபத்தினால் அந்த வியாதியாக இருக்கலாம், பாவத்தினால் அந்த வியாதியாக இருக்கலாம், தழும்பு நிறைந்த கரத்தால் தொட்டு அவைகளை நீக்குவீராக. ஒரு சுத்தம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், ஜீவன் திரும்பி வரட்டும் அப்பா. பெரிய காரியம் செய்வதற்காக நன்றி. பாதிக்கப்பட்ட அவயங்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படட்டும், உயிர்ப்பிக்கப்படட்டும் அப்பா. உலர்ந்த எலும்புகளை உயிரிடச் செய்த தேவன் நீர், உம்மால் முடியும். துதிகனமையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அந்த வார்த்தையை நாம் விசுவாசிப்போம். தழும்புகளால் நாம் குணமாக முடியும். அதை விசுவாசித்து அறிக்கை பண்ணுவோம், சுகத்தை பெற்றுக் கொள்ளுவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.
அதிசய கல்வாரி சிலுவையிலே அனைத்தையும் செய்து முடித்து விட்டார். அதிசய கல்வாரி சிலுவையிலே அனைத்தையும் செய்து முடித்து விட்டார். தழும்புகளால் நீ சுகமானாய், தயவினால் மறுபடி பிறந்து விட்டார். தழும்புகளால் நீ சுகமானாய், தயவினால் மறுபடி பிறந்து விட்டாய். பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவாய். நண்பனே நீ பயப்படாதே.